உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Emthamizh காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். பிரான்சில் அரசியல் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. எந்த நேரத்திலும் அரசாங்கம் கவிழும் நிலை காணப்படுகின்றது. இதனால் France நாடு நிதி நிலையில் கிரேக்கத்திற்கு ஒத்த நிலைக்கு வந்திருப்பதாக பொருளாதார நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். France கடன் வாங்கும் செலவை முதன்முறையாக கிரேக்கத்தின் நிலைக்கு கொண்டு சென்றிருக்கின்றது. பிரான்சின் அரசியல் நெருக்கடி சர்வதேச நிதி சந்தைகளில் பரவி வருகின்றது. பிரான்சின் கடன் வாங்கும் திறன் வியாழக்கிழமை அன்று முதல் முறையாக கடனில் சிக்கியுள்ள கிரேக்கத்தின் அதே அளவை எட்டியிருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரதமர் மிஷேல் பேனியர் தலைமையிலான அரசாங்கம் அதன் ஆதரவை நிலைநாட்ட போராடி வருகின்றது. 2025 வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை கட்டுப்படுத்துவதற்காக செலவினங்களை குறைத்து வரிகளை உயர்த்துவதை நோக்கமாக கொண்டிருக்கின்றது. தற்பொழுது உள்ள நிலையில் 60 பில்லியன் யூரோ மதிப்புள்ள வரி உயர்வுகள், செலவின குறைப்புகளை எதிர்பார்க்கும் வரவு செலவு திட்டத்தில் பேனியர் கட்டாயப்படுத்த முயன்றால் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்வைக்க உள்ளதாக இடதுசாரிகள் நுவோ ஃப்ரோம் பாப்புலர் தெரிவித்திருக்கிறது. தீவிர வலதுசாரி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி நம்பிக்கையில்லா தீர்மான வாக்கெடுப்பில் இடதுசாரிகளுக்கு பக்கத்துணையாக ஆதரவாக வாக்களிக்க உள்ளதாக அச்சுறுத்தி வருகின்றது. இந்த நடவடிக்கையானது அரசாங்கத்தை வீழ்த்தி பிரான்சை மேலும் அரசியல் பொருளாதார நிச்சயமற்ற நிலைக்கு உள்ளாக்கும் என அரசியல் அவதானிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
France அரசாங்கம் விரைவான நம்பிக்கையில்லா தீர்மான அச்சுறுத்தலுக்கு உள்ளான நிலையில் பேர்னியே அரசாங்கம் அரசியல் புயல் அபாயம் குறித்து எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அடுத்த வாரம் நம்பிக்கையில்லா பிரேரணையை முன்வைப்பதன் மூலம் பிரதமருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இது பிரதமருக்கு மாத்திரமான அச்சுறுத்தல் அல்ல, அரசாங்கத்துக்குமான அச்சுறுத்தல். வரவு செலவு திட்டத்தை நிராகரிப்பது நாட்டை மேலும் அரசியல் ஸ்திரத்தன்மை, பொருளாதார தேக்க நிலை என்பனவற்றுக்குள் கொண்டு செல்லும் என்று பிரதமரின் குழு வலியுறுத்துகிறது. மிஷேல் பேனியே டிசம்பர் தொடக்கத்தில் மெக்திங்யோனை விட்டு வெளியேறும் நிலை ஏற்படும் என எதிர்வு கூறப்படுகின்றது. France அரசியல் அவதானிகள் ஏற்கனவே வெளிப்படுத்தி வந்த France அரசியல் நிலைப்பாடு தொடர்பான கணிப்புகள் அச்சொட்டாக நிகழ்ந்து வருகின்றன. முக்கியமாக மிஷேல் பேனியர் பிரதமராக பதவியேற்ற வேளையில் டிசம்பர் வரை அவர் பதவி வகிப்பது சாத்தியமற்றது என்று அரசியல் அவதானிகள் கருத்து தெரிவித்திருந்தனர். நாடாளுமன்றத்திற்கும் அரசாங்கத்திற்கும் இடையே பதட்டம் அதிகரித்து வருகின்றது. செனட் சபையின் ஆய்வுக்கும் திருத்தங்களுக்கும் உட்படுத்தப்பட்ட 2025 வரவு செலவு திட்டம் நாடாளுமன்றத்திற்கு மீண்டும் கொண்டு வரப்படுகின்றது. டிசம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை இது தொடர்பான ஆய்வுகள் அங்கு நடைபெற உள்ளன. நாடாளுமன்றத்தில் பிரதமர் அரசியலமைப்பின் 49.3வது பிரிவை பயன்படுத்தி வாக்கெடுப்பு இல்லாமல் வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றும் செயல்பாட்டை அடுத்து அரசாங்கத்தின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை லா France அன்சுமீஸ் முன்வைக்கும். இதனை மரின் லுப்பென்னின் ரசம்பிளுமோ நேஷனல் ஆதரவாக வாக்களிக்கும் பட்சத்தில் பேனியே அரசாங்கம் வீழ்ச்சியடையும். அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பாக லா France அன்சுமீஸ் தலைவர் உறுதியாக இருக்கிறார். பேனியே அரசாங்கத்தை வீழ்த்துவதில் தீவிர இடதுசாரிகள், தீவிர வலதுசாரிகள் இணைந்து செயல்பட்டு வருகின்றார்கள்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரந்தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். France குடியரசுத் தலைவர் பதவி விலக வேண்டும் என்று கருத்து கணிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட்டு அது நிறைவேற்றப்பட்டால் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தனது பதவியில் இருந்து விலக வேண்டும் என பிரெஞ்சு மக்கள் கருத்து கணிப்பில் தமது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளனர். பிரதமர் மிஷேல் பேனியருக்கு பெரும் சவாலாக அமைந்திருக்கின்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நாடாளுமன்றத்திற்கு கொண்டுவரப்பட்டு அது மிஷேல் பேனியரால் 49.3 பயன்படுத்தி நிறைவேற்றப்படும் பட்சத்தில் இந்த நிலைப்பாட்டுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் தங்களது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அரசாங்கத்துக்கு எதிராக முன்வைப்பார்கள். அவ்வாறு நம்பிக்கையில்லா தீர்மானம் முன்வைக்கப்பட்டு அந்த தீர்மானம் வெற்றி பெற்றால் அரசாங்கம் வீழ்ச்சியடையும். ஆகவே குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பதவி விலக வேண்டுமா என்ற கேள்வி பொதுமக்களிடம் முன்வைக்கப்பட்டது. இதில் 63 வீதமானவர்கள் எமனுவல் மேக்ரோ பதவி விலக வேண்டும் என்று பதிலளித்துள்ளனர். இவ்வாறு கருத்து பகிர்ந்தவர்களில் 83 வீதமானவர்கள் இடதுசாரி கருத்துக்களை கொண்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. Ile-de-France பொது போக்குவரத்துகளுக்கான நெவிகோ பாஸின் விலை ஜனவரி 2025 முதல் மாதத்திற்கு 88 யூரோ 80 சொந்தியமாக உயர்வடைகிறது. Ile-de-France மொபிலித்தே டிசம்பர் 11ஆம் தேதி அடுத்த பட்ஜெட் வாக்கெடுப்பில் நவிகோ பாஸ் மாதத்திற்கு 88 யூரோ 80 சொந்தியமாக உயரும் என அறிவித்துள்ளது. 2024 விட 2 யூரோ 40 சொந்தியம் அதிகரிக்கின்றது. Ile-de-France முழுவதும் ஒரு மெட்ரோ, ஏரையார், ரயில், பஸ், டிராம் போக்குவரத்துகளுக்கு உரிய டிக்கெட்டுகளின் விலை உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. நவிகோ பாசுக்கு பயணிகள் செலுத்துவது உண்மையான செலவில் சுமார் 33 வீதமாகும் என்று Ile-de-France மொபிலித்தே விளக்கம் அளித்துள்ளது.
Paris இல் கெத்தீட்ரல் நோத்டாம் து பரி தேவாலயத்தின் திருத்த பணிகள் முழுமையடைந்துவிட்டன. டிசம்பர் முதல் வாரத்தில் மீண்டும் கெத்தீட்ரல் நோத்டாம் து பரி திறக்கப்படவுள்ளது. டிசம்பர் 7ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரையான ஒரு வார காலம் தேவாலய திறப்பு விழா நடைபெற உள்ளதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மீண்டும் தேவாலய நிலவரங்களை நேரடியாக பார்வையிடுகிறார். 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் தேதி தீக்கிரையாகிய கெத்தீட்ரல் நோத்டாம் து பரி தேவாலயம் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அவர்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகளை அடுத்து இப்பொழுது பூரணமாக புனரமைக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் முதல் வாரத்தில் மீண்டும் திறக்கப்பட உள்ளது. கெத்தீட்ரல் நோத்டாம் து பரி தேவாலய நிர்மாணிப்பு முதன் முதலில் 1163ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு 1345ஆம் ஆண்டில் நிறைவடைந்தது. 1194 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கெத்தீட்ரல் நோத்டாம் து பரி தேவாலயம் தனது பொலிவை இழந்து 2019 ஏப்ரல் 15ஆம் தேதி இரவு கருமையாக காட்சியளித்தது. கெத்தீட்ரல் நோத்டாம் து பரி தேவாலய புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்துள்ளன. தேவாலயம் டிசம்பர் 7ஆம் தேதி திறந்து வைக்கப்படவுள்ளது. கெத்தீட்ரல் நோத்டாம் து பரி தேவாலய புனரமைப்பு பணிகளுக்கு 600 மில்லியன் யூரோ செலவு செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக சேகரிக்கப்பட்ட நிதி என்பது 700 மில்லியனாக இருக்கின்றது. எமனுவல் மேக்ரோ நவம்பர் 29 வெள்ளிக்கிழமை தேவாலயத்திற்கு நேரில் செல்கிறார். புனர் நிர்மாண பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் அவற்றை குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ நேரடியாக பார்வையிடுகிறார். Paris La Chapelle VT Cash and Carry காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர் வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். விடி கேஷ் அண்ட் கேரி லாஷப்பல், விடி சூப்பர் ஸ்டோர், காஸ்லே கோனேஸ். கிறிஸ்துமஸ் புத்தாண்டு பண்டிகைகளை முன்னிட்டு லாஷப்பல் MP ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்குவோர் அதிர்ஷ்ட குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு தங்க நகை வழங்கி மகிழ்ச்சிப்படுத்தப்பட உள்ளனர். MP ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்கும் அனைவருக்கும் பரிசுகள் காத்திருக்கின்றன. MP ராஜா ஜுவல்லரி, இலக்கம் 4, ரூ பெடோனே, Paris 10, லாஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட JB photo Bala. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் JB photo Bala. 87 ருது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உக்ரைனில் இருந்து குர்ஸ்க் பகுதிக்குள் சட்டவிரோதமாக நுழைந்த குற்றச்சாட்டின் பேரில் France 24 France 24 பத்திரிகையாளர் கேத்தரின் நொரி த்ராந்தை கைது செய்ய ரஷ்ய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக ரஷ்ய செய்தி நிறுவனமான தாஸ் தெரிவித்துள்ளது. ஆகஸ்ட் மாத தொடக்கத்தில் உக்ரைனிய துருப்புக்கள் எல்லையை தாண்டி ரஷ்ய பிரதேசத்தின் ஒரு பகுதியை ஆக்கிரமித்த குர்ஸ்கில் இருந்து அறிக்கை வெளியிட்ட பல மேற்கத்திய பத்திரிகையாளர்களுக்கு எதிராக ரஷ்யா குற்றவியல் வழக்குகளை தொடங்கியிருக்கின்றது. இந்த வகையில் France வென்கத்தின் மூத்த நிருபர் மற்றும் ஏனைய மேற்கத்திய ஊடகவியலாளர்கள் உக்ரைனிய இராணுவத்துடன் சேர்ந்து உக்ரைன் படையினரின் திடீர் ஊடுருவலை தொடர்ந்து குர்ஸ்க் பிராந்தியத்தின் உக்ரைனிய கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் இருந்து உலகிற்கு செய்தி வழங்கினார்கள் என்று இவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் உக்ரைனிய இராணுவத்துடன் இணைக்கப்பட்டுள்ள France வென்கத் போர் நிருபர் அமெரிக்க CNN, இத்தாலிய ராய், Germany டச்சவெல் செய்தி நிறுவனங்களின் ஊடகவியலாளர்களுக்கு எதிராக ரஷ்யா நடவடிக்கை எடுத்திருக்கிறது. மேலும் இந்த நிருபர்கள் ரஷ்யாவுக்குள் கால் பதித்தால் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்ற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர்களின் இந்த நடவடிக்கைகள் ஜெனீவா ஒப்பந்தம் மற்றும் சர்வதேச சட்டத்தின் கீழ் ஊடகவியலாளர்களுக்கு வழங்கப்பட்ட உரிமைகளின் அடிப்படையில் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் ரஷ்யா அதற்கு எதிராக இப்பொழுது தனது நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றது. இது தொடர்பாக சர்வதேச அளவில் நிருபர்களுக்கு ஆதரவாக எந்த கருத்துக்களும் இதுவரை வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ICC கைது ஆணையில் இருந்து இஸ்ரேல் நாட்டின் பிரதமர் நெட்டன்யாகுவுக்கு விலக்கு அளிக்கப்பட்டிருப்பதாக France தெரிவித்துள்ளது. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நட்பு காரணமாக இஸ்ரேல் பிரதமருடன் தொடர்ந்து நெருக்கமாக பணியாற்றுவதாக France வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் நாட்டின் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ICC பிறப்பித்த கைது ஆணையில் இருந்து விலக்கு பெற்றுள்ளதாக France கூறி வருகின்றது. இது மனித உரிமை குழுக்களால் பெரும் விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலைப்பாட்டில் மாற்றத்தை அது குறித்துள்ளது. காசாவில் இஸ்ரேலின் 13 மாத கால போரின் பொழுது மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் போர்க்குற்றங்கள் என்று குற்றம் சாட்டி உலகின் தலை சிறந்த போர்க்குற்ற நீதிமன்றம் கடந்த வாரம் நெட்டன்யாகு, அவரது முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கேலண்ட், ஹமாஸ் தளபதி முகமது டெய்ஃப் ஆகியோருக்கு கைது ஆணை பிறப்பித்திருந்தது. அப்பொழுதில் இருந்து பிரெஞ்சு அதிகாரிகள் ICCயின் சட்டங்களுக்கு இணங்க செயல்படுவதாக கூறினர். ஆனால் அவர்கள் பிரான்சிற்கு சென்றால் France நெட்டன்யாகு அல்லது கெலண்டை கைது செய்யுமா என்பது குறித்து தெளிவற்ற பதிலை வழங்கியிருந்தார்கள். நெட்டன்யாகுவையும் மற்றவர்களையும் கைது செய்து ஒப்படைக்குமாறு ICC கேட்டால் அது கருத்தில் கொள்ளப்படும் என்று மாத்திரம் இப்பொழுது France அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.